சினிமாங்கிறது ஒரு சிறந்த கலை. அது ஆனால் இங்கே ஒரு மிகப்பெரிய கமர்ஷியலைஸ்டு வியாபாரமாக்கப்பட்டிருக்கு. நாம் என்ன படம் பார்க்கணுங்கிறத கூட யாரும் இங்கே நிர்ணயம் பண்ணுறாங்க. இங்கே நடக்கிற அத்தனை அரசியலும் உலக நாடுகள் எல்லாமே கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதனால தான் வெளிநாடுகளில் இந்தியன்ஸ்க்கு போதுமான மதிப்பு வழங்கப்படுறதில்ல. சின்ன சின்ன தவறுகள் ஆரம்பித்து இன்னைக்கு ஒரு நல்ல படத்துக்கான மரியாதை கூட சொசைட்டியில் கிடைக்க மாட்டேங்குது. desiya thalaivar முத்துராமலிங்க தேவரோட பயோகிராஃபி படம் சென்னை போன்ற பெரிய மாநகரங்களில் ஒதுக்கப்பட்ட தேட்டர்களும் சின்ன சில தேட்டர்களும் கண் துடைப்புக்காக ரிலீஸ் பண்ண மாதிரி தான் தெரியுது. சவுத் சைடை தவிர நார்த்துலலாம் ஒன்றும் பெருசாக தியேட்டர்ஸ் வழங்கப்படலை. ஒரு குப்பை கமர்ஷியல் படத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் கூட இந்த தேசிய தலைவர்ங்கிற ஒரு அற்புதமான படத்துக்கு கொடுக்கப்படலை. நிறைய பேருக்கு இந்த படம் ரிலீஸ் ஆனதே தெரியாது. மக்களுக்கான சினிமா யார் கையில் இருக்குன்னு சிந்திக்க வைக்குது. இந்த அவலங்கள்லாம் பார்க்கும்போது பேசாமல் இவங்க ஓடிடியிலே டைரெக்டாக ரிலீஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம் இந்த படத்தை. Sound quality, screen size, seat, theatre quality இதெல்லாம் திருப்திகரமாக இல்லை. ஒரு சிறந்த படத்தை நல்லா ரசித்து பார்க்க முடியாமல் போனது வருத்தமான விஷயம். இசைஞானி ilaiyaraaja சிறந்த முறையில் இசையமைச்சிருக்காரு. சில பாடல்கள் கண் கலங்க வைக்குது. மிக அருமையாக இசையமைச்சிருக்காரு. காமராஜர் நாட்டோட முதலமைச்சராக ஆக முடிஞ்சதுன்னா muthuramalingathevar நம்மளோட அகில இந்தியாவுக்கே பிரைம் மினிஸ்டர் ஆகிற அளவுக்கு நாலேஜ் உள்ளவர். அவருக்கான சரியான அங்கீகாரம் வழங்கப்பட்டிருந்தா அவர் கண்டிப்பாக பிரைம் மினிஸ்டர் அளவுக்கு உயர்ந்திருப்பார். நம்ம தேசம், அவர் வாழ்ந்த சூழல் இதெல்லாம் தான் அவர் மறைக்கப்பட்ட ஒரு மாபெரும் தலைவராக அறியப்படுறாரு. டைரக்டர் ஆர் அரவிந்தராஜ் மிக சிறந்த முறையில் படத்தை இயக்கியிருக்காரு. அவரோட உழைப்பு சீன் பை சீன் அறிய முடியுது. ரைட்டர் ஏஆர் பெருமாள் மிக சரியாக செஞ்சிருக்காரு. சினிமோட்டோகிராஃபி அகிலன், எடிட்டர் வெங்கட் சிறந்த முறையில் பணியாற்றியிருக்காங்க. ஜேஎம் பஷீர் பற்றி சொல்லணும்னா ஐயா muthuramalingathevar ஒரு மிகப்பெரிய யோகி. அவர் கண்டிப்பாக தொப்பையோடு இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் இவர் பஷீர் வந்து தொப்பையோட பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஃபிசிக் ரொம்ப முக்கியம் இந்த மாதிரி கேரக்டர் பண்ணுறதுக்கு. வெறும் முகத்தோற்றத்தை மட்டும் வச்சு ஏற்றுக்க முடியாது. ஸோ அந்த பஷீர் கொஞ்சம் தொப்பையெல்லாம் குறைச்சிட்டு நடிச்சிருந்தா மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கும். பாரதி ராஜா, ராதா ரவி, ஆர் வி உதயகுமார் இவங்கெல்லாம் மிக சிறப்பாக நடிச்சிருக்காங்க. நெருங்கிய நண்பர்களாலே சூழ்ச்சி வலை பின்னப்பட்டு ஐயா நாட்டுக்கு செய்ய நினைச்ச பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. அது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். இப்போ இருக்கிற இதே மாதிரி அரசியல் தான் அன்னைக்கும் இருந்திருக்கு. இந்த படத்துக்கு நியாயமாக Tamil Nadu government complete tax free பண்ணியிருந்திருக்கணும். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் இந்த படத்தை கண்டிப்பாக காண வைக்கணும். இதுக்காக அரசோட கடமை. desiya thalaivar முத்துராமலிங்க தேவரோட வாழ்க்கை வரலாறு எல்லாரிடம் கொண்டு போய் சேர்ப்பது அரசோட கடமை. இதை கண்டிப்பாக அரசு நிறைவேற்றணும். அதே போல் சென்னையில் Anna international airport, Kamarajar domestic airport, Kolkata போன்ற நகரங்களில் இருக்கிற சுபாஷ் சந்திர போஸ் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் போன்று மதுரையில் முத்துராமலிங்க தேவர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்னு பெயர் சூட்டி உடனடியாக இதை நிறைவேற்றணும். அதுதான் முத்துராமலிங்க தேவருக்கு அனைவரும் கொடுக்குற ஒரு மிகப்பெரிய மரியாதையாக இருக்க முடியும். இனியும் காலதாமதம் ஏற்படுத்தாமல் நிறைவேற்ற வேண்டும் என்பது பல கோடி மக்களோட கோரிக்கை. இவர் ஒரு உண்மையான desiya thalaivar. இவர் எந்த ஒரு ஜாதி கட்டமைப்புக்குள்ளேயும் இவர் அடக்க முடியாது. இவர் பிறக்கும்போது நாலாயிரம் ஏக்கரோடவும் இறக்கும்போது நூற்றி ஐம்பது ரூபாய் வாடகை வீட்டிலும் இருந்தார். இவர் கொடுத்த நாலாயிரம் ஏக்கர் நிலங்களும் அவரோட ஜாதி அல்லாத மற்ற இனத்தவருக்கு தான் இவர் எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. இவர் ஜாதி உணர்வுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு மாபெரும் desiya thalaivar. அனைவரும் இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். ஓடிடிலையும் விரைவில் வெளி வரும். ஓடிடிலையும் பல தடவை பார்க்க வேண்டிய படம் இது. இது ஒரு சிறந்த பயோகிராஃபி படம். நிறைய கருத்துக்கள் இருக்குது. இது உள்ளே இருக்கிற அரசியல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டா நாம் அரசியல் பழகிறதுக்கும் நமக்கு இது உதவியாக இருக்கும். இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.